ரசூலுல்லாஹ் உங்க ஹதீஸ்ல சொல்றாங்க, இதா ஜாஅக்கும் மன் தர்லௌன தீனஹு வ குலுகஹு ஃபஸவ்விஜு. உங்களிடத்திலே, அதாவது ஹசன் தரத்துல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், இதுல விமர்சனங்கள் சிலதும் இருக்குது. இதா ஜாஅக்கும் மன் தர்லௌன தீனஹு வ குலுகஹு ஃபஸவ்விஜு, உங்களிடத்திலே எவரது தீனையும் எவரது கேரக்டரையும் நீங்கள் பொருந்திக் கொள்கிறீர்களோ அப்படிப்பட்டவர் திருமணம் பேசி வந்தால் அவருக்கு மணம் முடித்து வையுங்கள். இங்க ரசூலுல்லாஹ் அங்க தீனையும் அஹ்லாக்கையும் என்ன செஞ்சிட்டாங்க, ரெண்டா பிரிச்சு சொல்றாங்க. இதா ஜாஅக்கும் மன் தர்லௌன தீனஹு வ குலுகஹு, உங்களிடத்திலே அதாவது எவரது தீனை நீங்கள் பொருந்திக் கொள்கிறீர்களோ, மார்க்கப்பட்டுள்ளவர், அஞ்சு நேரம் என்ன செய்வாரு, தொழுவாரு, ஏகத்துவத்தில் இருக்கிறாரு, உண்மை பேசுவாரு, மார்க்க கடமைகளை சரியா செய்வாரு. அதோடு அது மட்டுமல்ல, அவருடைய அஹ்லாக்கும் உங்களுக்கு பொருத்தமா இருக்கணும், நல்ல இங்கிதமா நடந்து கொள்வாரு, விட்டு கொடுப்பாரு, மன்னிச்சு நடந்து கொள்வாரு, நளினமா இருப்பாரு, புன்முறுவலோடு இருப்பார். இப்படி நீங்க பொருந்திக் கொள்ளக்கூடிய கேரக்டரும் ஒருவரிடத்தில் இருந்து அவர் உங்களிடத்திலே திருமணம் பேசி வந்தால் அவருக்கு என்ன செய்யுங்க, திருமணம் முடிச்சு வைங்கன்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ்ங்களே இங்க ஒரு விஷயம் சொல்றாங்க, கேரக்டர் நல்லாக இருந்து மார்க்கம் இல்லை என்றால் அவருக்கு என்ன செய்யாதீங்க, முடிச்சு வைக்காதீங்க. அல்லது மார்க்கம் நன்றாக இருக்கிறது, அவர்கிட்ட என்னதில்லை, கேரக்டர் இல்லை என்றால் முடிச்சு வைக்காதீங்க என்றாங்க. இந்த இடத்துல ரசூலுல்லாஹ் கேரக்டரையும் மார்க்கத்தையும் ரெண்டா பிரிச்சு என்ன செய்யறாங்க, பேசுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு சஹாபாக்களை நம்ம என்ன சொல்றோம், ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹும், அல்லாஹ் தஆலா அவர்களை பொருந்திக் கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை என்ன செய்தார்கள், பொருந்திக் கொண்டார்கள் என்று. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபி பெண்கள் யார் யாரை திருமணம் பேசி வந்தாலும் முடிச்சு வச்சிருக்கணும், எல்லாரும் அல்லாஹ் பொருந்தி கொண்டு தான் நினைக்கிறான். ஆனா ரசூலுல்லாஹ் என்ன செய்ய மாட்டாங்க, அப்படி முடிச்சு வைக்க மாட்டாங்க. இவருக்கு இவர் பொருத்தம் இல்லை, இவருக்கு அவர் பொருத்தம் இல்லை என்று ரசூலுல்லாஹ் பல தீர்ப்பு என்ன செஞ்சுக்கிறாங்க, சொல்லிக்கிறாங்க. எல்லாரும் சஹாபாக்கள் தான், எல்லாரும் சஹாபி பெண்மணிகள் தான், ஆனா பொருத்தம் இல்லை என்ன செஞ்சுக்கிறாங்க, சொல்லி இருக்கிறார்கள். ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை திருமணம் முடிச்சு வைக்கிறாங்க ரசூலுல்லாஹ். ஆனா அவங்க ரெண்டு பேருக்கு என்ன நடக்கல. இவர் ஜெயித் வந்து Quran ல அல்லாஹ் தஆலா பாராட்டிய நபித்தோழர், பேரை சொல்லி அல்லாஹ் தஆலா சொன்ன நபித்தோழர். ஜைனப் ரலியல்லாஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிற்காலத்துல உம்மஹாத்துல் முஃமினீன், மூமின்களுடைய தாய் ஜைனப் பின்த் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹா என்று பேரெடுக்க போகின்ற நபித்தோழர். அல்லாஹ்வுடைய கதிர்ல என்ன அப்படி பேரெடுக்க போகின்ற ஒரு நபித்தோழி, அவங்கள ஜெயித் முடிச்சிக்கிறாங்க. ஆனா ரெண்டு பேருக்கும் லைஃப் செட் ஆகவே இல்லை, இரண்டு பேருக்கும் வாழ்க்கை என்ன செய்யல, செட் ஆகல. அப்ப இவரும் சஹாபி தான், இவரும் சஹாபியா தான், இவர் சஹாபி அவர் சஹாபியா, ரெண்டு பேருக்கும் வாழ்க்கை என்ன செய்யல, பொருந்தி போகல. ரசூலுல்லாஹ்ட்ட எப்ப வந்தாலும் என்ன சொல்லுவாங்க, நான் வந்து விவாகரத்து செய்ய போறேன். ஏன்னா ஜைனப் ரலியல்லாஹு எப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க வந்து என்னது ஒரு ஒரு அடிமை பரம்பரையிலிருந்து வந்தவர் தானே, எனக்கு மெச்சில்லை என்ற மாதிரியே என்ன செய்வாங்க, அதை பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க அந்த அந்த ஒரு வார்த்தையை அடிக்கடி சொல்லுவாங்க. அது செய்தில அவங்களுக்கு என்ன ஒரு காயமாகவே என்ன செஞ்சது, அது இருந்தது. அப்ப இந்த செய்தியில வந்து அம்சிக் அலைக்க ஸௌஜக், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க என்ன செய்யுங்க, உங்களோட மனைவி உங்களோட வச்சுக்கங்க அப்படின்னு சொல்றாங்க. கடைசியில என்ன, நான் தலாக் பண்ணிட்டேன்றாங்க.